வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. மாசி மாதம் 13/2/2025 வியாழக்கிழமை அன்று துவங்கி 14/3/2025 வெள்ளிக்கிழமை வரையிலான ஒரு மாத ராசி பலன். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் ராகுவுடன் சேர்ந்து உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் என மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். புத பகவான் மாசி 14 அன்று இடப்பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ராகுவுடன் இணையவிருக்கிறார். எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவானும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். விரயஸ்தானத்தில் கேதுவும். இந்த கிரக அமர்வினால் உங்களுக்கு என்ன பலன்கள் என்பதை, மாசி மாதத்தில் என்ன மாற்றங்கள் என்பதை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதி சூரியன் 11இல் அமர்ந்திருக்கிறார். உங்கள் வருவாய் நிதிநிலை மிகச் சாதாரணமாகவே அமையும். 12இல் விரயஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் மருத்துவ செலவுகள், ஆன்மீக செலவுகள் உண்டாகும். குழந்தைகளுக்காக அதிகம் செலவிட வேண்டியிருக்கும். கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடும். சிரமங்களை சந்திக்கலாம். வருவாய் பற்றாக்குறை ஏற்படும். இந்த மாதம் செலவில் கட்டுப்பாடுகளும் வரவில் அதிக முக்கியத்துவமும் வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாம் வீட்டின் அதிபதி குரு எட்டில் மறைவது நல்லதல்ல என்றாலும் ஆறாம் வீட்டில் வலுவான நிலையில் அமர்ந்திருக்கும் ராகு பகவானும் உங்கள் உச்சம் பெற்ற ராசிநாதன் சுக்கிரனும் உங்களுக்கு வரும் சோதனைகளை, வேதனைகளை எல்லாவற்றையும் வந்த இடம் தெரியாமல் மறைய செய்து விடுவார்கள். இருந்தாலும் வருமுன் காப்போம் என்பது போல் செயல்பட்டு உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் குடும்ப ஆரோக்கியத்தையும் கவனத்தில் கொள்வது நல்லது. உங்கள் குடும்ப வாக்குஸ்தான அதிபதியை ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்கள் குடும்பத்தில் சிறு சில பின்னடைவுகளை சந்திக்கலாம். ஆனாலும் மாசி 14க்கு பிறகு இடப்பெயர்ச்சி அளவின் உங்கள் பிணக்குகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் அது சாத்தியமாகும். தேவையில்லாமல் யாரிடமும் கருத்து வேற்றுமையை வளர்த்து கொள்ள வேண்டாம். ஏழாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் துணையின் முழு ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். கலைத்துறை, அரசியல் துறை, எழுத்து, ஊடகத்துறைகள் முன்னேற்றம் காணும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் 10ஆம் இடத்து ஜீவனாதிபதி 5ஆம் இடத்தில் பின்பு 6ஆம் இடத்திற்கும் நகர்வதால் மாதத்தின் முற்பகுதியில் சாதாரணமான பலன்களும் பிற்பகுதியில் உங்கள் மதிப்பு அந்தஸ்து ஆகியவை பணியிடத்தில் உயரும். உங்கள் சக ஊழியர்களிடம் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். செயலில் மேம்பாடும். புதிய வேலை தேடுபவர்கள் சாதகமான பதிலை பெறுவார்கள். வருவாய் உயரும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் தொழிலை லாபகரமாக நடத்த அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். புதிய புதிய போட்டியாளர்களை சமாளிக்க புதிய முயற்சிகளையும் திட்டங்களையும் வகுத்து செயல்பட வேண்டியிருக்கும். ஒரே ஒரு வாடிக்கையாளரையும் இழக்காதீர்கள். வாடிக்கையாளர்கள் தான் தொழிலின் முழுமையான பாதுகாப்பு என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த மாதம் எல்லா பொழுதுபோக்கு அம்சங்களையும் சிறிது ஒதுக்கி வைத்துவிட்டு கல்வியிலேயே கவனம் செலுத்துவது நல்லது. பொதுத் தேர்வுகள் அதிக மதிப்பெண்களை பெற வேண்டியிருக்கும். அடுத்த நிலை கல்வியில் உயர வளர்ச்சி பெற நீங்கள் விரும்பிய கல்வியை தேர்ந்தெடுக்க முடியும் என்பதால் கவனம் தேவை. கல்வியில் போட்டித் தேர்வுகள் மட்டுமல்லாது வேலைக்கான போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெற கடும் முயற்சியும் மனதை தளரவிடாத முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும். முயற்சிகளில் வெற்றி பெற எனக்கு தெரிந்த சிலர் நான் அரசு வேலைக்கு மட்டுமே செல்வேன் என்று உறுதியாக நின்று கடும் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இலக்கை அடைந்தவர்களை நான் அறிவேன். 3 வருடம் தங்கள் கல்வியை தொடராமல் மருத்துவ கல்விக்கான நீட் தேர்வை 3 வருடம் வீணானாலும் பரவாயில்லை என்று அதிலேயே கவனம் எடுத்து பாஸ் செய்து அந்த கல்விக்குள் நுழைந்தவர்களையும் நான் அறிவேன். முயற்சியினால் முடியாதது ஒன்றுமில்லை. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அதன் பலனை பின்னே அனுபவிக்கலாம். கலைஞர்கள் இந்த மாதத்தில் கடின உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். அதிக உழைப்பு மனதிலும் உடலிலும் களைப்பை கொண்டு வரலாம். இன்றைய உழைப்பு நாளைய உங்களுடைய சேமித்த செல்வம் என்பதை மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து முயற்சிகளை தொடருங்கள். வெற்றி உங்களதே. அரசியல்வாதிகள் பல வழிகளிலும் வருவாயை பெற்றுக்கொள்வார்கள். புதிய பதவிகளை பெற செய்யும் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். இந்த மாசி மாதத்தில் உங்கள் ராசிக்கு சில கிரகங்களில் நன்மை செய்யும் நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள். கலவையான பலன்களை பெறவிருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே கூறியபடி கடின உழைப்பு, கடின முயற்சி உங்களுக்கு என்றுமே இறைவன் அருள் பாலிப்பார் என்பதால் கவலை நீங்கி நிம்மதி பெறுங்கள். இந்த மாதம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.